பெரியாரோட கருத்துக்கள் நீங்கள் எடுத்தீங்கனாலே, நீங்கள் பெரியாரிஸ்ட் சொல்கிறதே வந்து பாருங்களேன், ஒன்று அவங்க இப்போ லவுட் ஸ்பீக்கர் அக்கா அப்படின்ற பேரே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரால் மெட்டீரியல் மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க.
ம்.
ஒரு சின்ன வயசில் அது 1000 ரூபா கொடுத்துட்டு எவ்வளோ உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியல அப்படின்றதே வந்து, சரி இந்த 1000 ரூபாய் எங்கேருந்து கொடுப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள். இப்போ நீங்கள் சொல்லலாம், உனக்கு என்ன தெரியும், உனக்கு கஷ்டம் இல்லை, இன்றைக்கி ஒரு 1000 ரூபா உனக்கு பெரிய விஷயமா இல்லாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என் மேலே குற்றச்சாட்டாக வைக்கலாம். ஆக்சுவலாக வந்து கள்ளக்காதலுக்கு ஒரு புது இலக்கணம் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா சுபவீரபாண்டியன் தான்.
ம்.
இன்னைக்கு வந்து தமிழகத்தின் தலையெழுத்தை மாத்திர முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து எம்ஜிஆர் இல்லை, கருணாநிதி இல்லை. நீங்கள் வேறங்க, பல அம்மா அப்பாக்களே வந்து நான் வந்து திமுகவோட சப்போர்ட்ரு, நாங்கள்லாம் பரம்பரை திமுகன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரியார் என்ன பேசினாரு அதெல்லாம் தெரியவே இல்லை. இந்த மாதிரி சிறுவர்களை நீங்கள் அரசியல் சித்தாந்தம் பேசுறதுக்கு பயன்படுத்துறதே தவறு அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ம்.
அதற்கு ஒரு வயசு இருக்கலாம்.
FT Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட பேசுறதுக்கு வருண் ப்ரோ தான் இணைஞ்சிருக்காங்க. வாங்க பேசலாம். வணக்கம் ப்ரோ.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர்.
இப்போ திடீர்னு ஊருக்குள்ள ஒரு புதிய பெரியார் பேத்தி அவங்க வந்திருக்காங்க. அவங்கள சுத்து போட்டு எல்லாரும் அடிக்கிறாங்க. ஏன் அப்படி?
புதிய பெரியார் பேத்தினா பழைய பெரியார் பேத்திலாம் பெரியார் பாட்டி ஆயிட்டாங்களா?
பாட்டி ஆயிட்டாங்க அவங்க.
ஓகே, அடுத்த ஜென்னு, அடுத்த பேட்ச் வந்திருக்கா?
இப்போ புதுசா நியூ ஜென்ரேஷன் GenZ ஆமா வந்திருக்கு.
ரைட்டு. ம்
அவங்கள வந்து எல்லாருமே போட்டு அடிக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக போலி டாக்ஸில் போட்டு பார்ட் 1 பார்ட் 2 வரைக்கும் செஞ்சிருந்தாப்புல.
ம்
ஏன் அவங்க மேலே இவ்வளோ தாக்குதல்?
இல்லை, அவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா அக்கான்னு லவுட் ஸ்பீக்கர் அக்கான்னு சொல்லிருக்காங்க. நம்மளுக்கு வந்து அவங்க தங்கச்சி, ரொம்ப சின்ன பொண்ணு, பாவம்.
ம்.
யாரோ ஒருத்தர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தவறான புரிதலில் இன்னும் ஒரு திராவிடத்தின் பக்கம் நின்று வந்து பேசுகிறாங்க.
ம்.
எல்லாருக்கும் ஒரு ஒரு தரப்பு, ஒரு சித்தாந்தம் இருக்கும், அந்த நம்பிக்கை இருக்கும். அந்த வகையில் அவங்களும் பேசுகிறாங்க. அவங்க ரொம்ப நாளாக பேசிகிட்டு இருந்தாங்க. யாரோ ஒரு பேக்கிங்கில் பேசி அது மூலியமாக கொஞ்சம் ஃபேமஸ் ஆகிட்டாங்க. அதற்கப்புறம் அவங்க அடுத்த லெவலுக்காக எல்லாருக்கும் போய் சேர்ந்ததுக்கான முக்கியமான காரணம் வந்து அவங்க கருத்தை யாரெல்லாம் நம்பலையோ, யாரெல்லாம் எதிர்க்கிறாங்களோ, குறிப்பாக வந்து அவங்க பேசுகிற வந்து திராவிட கருத்துக்கள், பெரியாரிச கருத்துக்கள்லாம் யார் எதிர்க்கிறாங்களோ அவங்க மூலியமாக தான் அவங்க இன்னும் ப்ராப்ளம் அடைஞ்சிட்டாங்க, எல்லாருக்கிட்டையும் கொண்டு போய் சேர்ந்துட்டாங்கன்னு சொல்லலாம்.
ம்.
ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் இப்போ வந்து அவங்க ட்ரால் மெட்டீரியல் மாதிரி ஆயிட்டாங்க.
ம்.
அது ரொம்ப நாளாக வந்துட்டு தான் இருக்குது. இப்போ நீங்கள் சொன்ன அந்த யூடியூப் சேனலில் வந்து இப்போ ரீசெண்டாக வந்து இந்த 2 பார்ட்டு போடுறதுக்கு முன்னாடிலேருந்தே அவங்க ரொம்ப நாளாக விமர்சிச்சுட்டு இருக்காங்க.
ஆமா. ம்.
என்ன ஒன்று கஷ்டமாக இருக்குது அப்படின்னா வந்து இப்போ கொஞ்சம் வயசில் பெரியவங்களாக இருக்கிற பட்சத்தில் ரொம்ப இறங்கி விமர்சிக்கலான்றது வந்து அசிங்கமான வார்த்தைகள் இல்லை வந்து அவங்கள ஹர்ட் பண்ணுற மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லணும் இல்லை. அவங்க சொன்ன கருத்தை வந்து இன்னும் கருத்தால் கடுமையான கருத்துக்கள் மூலியமாக வந்து நம்ம விமர்சிக்கலாம்.
ம்.
இவங்க ரொம்ப சின்ன பொண்ணாக இருக்கிறப்போ வந்து பார்த்திங்கன்னா அவங்களே ஏதோ ஒரு புரிதல் இல்லாமல் இப்படி பேசினா நிறைய பேர் பார்க்குறாங்க, அவங்க பேசுறது ரொம்ப உண்மைன்னு நினச்சி பேசுகிறாங்களா அப்படின்னே வந்து தெரியல.
ம். ம்.
எல்லாருமே பார்க்குறாங்கன்றனால பேசுகிறாங்க. அவங்களுக்கு யார் அதெல்லாம் கற்றுக் கொடுத்து இதுதான் உண்மை அப்படின்னு நம்ப வச்சாங்களோ அவங்கள தான் வந்து சொல்லணும்.
ம்.
பாவம் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா அவங்களோட முகம் அப்படிங்கிறது இப்போ லவுட் ஸ்பீக்கர் அக்கா அப்படின்ற பேரே வந்து பார்த்திங்கன்னா ஒரு ட்ரால் மெட்டீரியல் மாதிரி நிறைய பேர் யூஸ் பண்ணிருக்காங்க. ஒரு சின்ன வயசில் அந்த பொண்ணு பாவம் அந்த மாதிரி வந்து ஒரு ட்ரால் மெட்டீரியலாக மாறிட்டாங்கன்னு ரொம்ப வருத்தமாக தான் இருக்குது அவங்கள பார்த்தா.
ம். ம்.
யா.
இப்போ அவங்க வந்து வேற எதுனா சேனல்ல இப்போ இன்டர்வியூ எடுக்கிறாங்க அப்படின்னா, இப்போ குறிப்பா ஒரு ரூ.
ம்
1000 திட்டத்தை பத்தி இப்ராஹிம் அவர்கள் வந்து பேசியிருக்காங்க.
ம், ம், ம்.
அவங்க இன்டர்வியூவை வந்து இவங்க நம்ம ரோஸ்ட் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி இவங்க வீடியோ போட்டு அது பெரிய இஷ்யூ ஆகி காலையில் இப்போ இன்னைக்கு கூட ட்விட்டர்ல எல்லாம் அது ஓடிட்டு இருக்கு.
ஆமா.
இப்போ 1000 ரூபான்னு அவர் என்ன சொல்றாருன்னா, 1000 ரூபான்றது அவங்களோட காசு கிடையாது, நம்மளோட வரி பணம் தான்.
ம், ம்.
நம்மளோட வரி பணத்தை நமக்கே கொடுத்துட்டு அதை எப்படி பெருமையாக பேசுகிறாங்க அப்படிங்கும்போது இவங்க அதில் மாற்று கருத்தை எடுத்து வைக்கிறாங்க.
ம், ம், ம்.
ஒரு நான்லாம் வந்து 200 ரூவா தான் கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்து 200 ரூவா தான், 200 ரூபாயில படிச்சுட்டு அதுக்கப்புறம் எங்களுக்கு தேவையானதை வந்து நாங்கள் எவ்வளோ வாங்கியிருக்கோம் தெரியுமா அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாங்க.
ம். ம்.
அது பெரிய சர்ச்சையாயிடுச்சு. இப்போ அந்த 1000 ரூபா வந்து இப்போ இருக்க சூழ்நிலையில அந்த 1000 ரூபா போதுமான்றதான் நம்மளோட கேள்வி. அதுக்கு அவங்க வந்து பயங்கரமாக முட்டு கொடுத்து பேசியிருந்தாங்க.
ம், ம். அதாவது ரூ. 1000க்கு மேல கேட்டிருந்தா கூட பரவால்ல. ரூ. 200 போதும் அப்படின்னு நினைக்கிறாங்கன்னா, அவங்க யாருங்கிறது வந்து அதன் மூலியமாவே தெரியுது. நல்லா அரசியல் தெரியணும்னு அவசியம் இல்ல.
ம்.
நம்மளோட செலவு எவ்வளோ ஆகுது ஒரு நாளைக்கு, எல்லா ஒரு ஒரு பொருளுக்கும் அந்த விலைவாசி எவ்வளோ உயர்ந்திருக்கு, வாழ்க்கை தரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயராம அப்படியே இருக்குது. நம்ம சேமித்து வைக்கிறதையும் வந்து பார்த்திங்கன்னா வந்து செலவாக வந்து
ம்.
மாறிடுது அப்படிங்கிற பட்சத்தில் யோசித்து பார்த்தா தெரியும், இந்த ரூ. 1000 அப்படிங்கிறது ஒன்றுமே இல்லை. ரூ.
ம்.
1000 அதாவது இப்போது இலவச பேருந்து பயணம் பெண்களுக்கு, மாற்றுத்திறனாளிகளுக்கு, திருநங்கைகளுக்கு அந்த போர்டை வந்து பார்த்தா வந்து பரவாயில்ல, இது ஒரு நல்ல விஷயம்தான்.
ம். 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 ம்.
பெண்களுக்கு இலவச பேருந்து பயணம் கொடுக்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா யார் பஸ்ஸில் போவா?
ம்.
பெரும்பான்மையாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு மிடில் கிளாஸில் இருக்கிறவங்க, இல்லை ஒரு ஸ்டூடெண்ட்ஸு, ஒரு கஷ்டப்படுற பெண்கள், தினம் தினம் வந்து கூலி வேலைக்காக போயிட்டு தங்களோட குடும்பத்தை பார்த்துக்கிற நிறைய பெண்கள் இதனால் வந்து பயன்படுறாங்க.
ம். ம்.
மாற்றுத்திறனாளிகள், திருநங்கைகள்ன்றப்போ ஒரு நல்ல திட்டம்னு நம்ம சொல்லிட்டு போகிறோம். ஆனால் ரூ. 1000 கொடுத்தது மூலியமாகவே மட்டும் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையுமே எம்பவர் பண்ணிட்டாங்க. அந்த ரூ. 1000 வந்து பெரிய விஷயம், சமூகத்தில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திடுச்சு அப்படிங்கிறதுல வந்து உண்மையான விஷயம் இல்லை.
ம்.
ஏன்னா அவங்க கட்சிக்காரங்களே நிறைய பேர் இந்த ரூ. 1000 பற்றி பேசும்போது என்ன பேசுனாங்கன்னு தெரியும்.
ம்.
நல்லா வந்து ஃபேர் அண்ட் லவ்லி வாங்கி போட்டுக்கிறீங்கல்ல, நல்லா தேவையானதெல்லாம் வந்து மேக்கப் ஐட்டங்கள்லாம் வாங்கிக்கிறீங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ
பொண்ணுக்கு சிம்மு, அம்மாவுக்கு சிம்மு, மாறி மாறி பேசு.
அப்படி நல்லா டேட்டா யூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆ.
ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் அந்த ரூ. 1000ன்றது உங்களை பொறுத்த வரைக்குமே சமூகத்தில் பெரிய மாற்றம்லாம் ஏற்படுத்தலை, அது பொழுதுபோக்குக்காகவும் எக்ஸ்ட்ரா தேவையில்லாத செலவுக்காக தான் பயன்படுத்துகிற மாதிரி சொல்கிறீங்க.
ம். ம்.
அந்த வகையில் உங்களோட ரூ. 1000 வந்து நீங்களே ஒரு எம்பவர்மெண்ட்டாக பார்க்கலையே, அது எந்த ஒரு சமூக மாற்றம் ஏற்படுத்துதுங்கிறது உங்களுக்கு கேட்டாலே சொல்கிறதுக்கு சரியான ஒரு பெரிய விஷயம் இல்லை.
ம்.
கொடுக்குற ஒரு தொகை அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உயர்த்தி கொடுத்தா கூட பரவாயில்ல, அது ஒரு நல்ல ஒரு ஸ்கீம் அப்படின்னு சொல்லலாம். ரூ. 1000 அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 நாளைக்கு கூட ஒரு முக்கியமான விஷயங்களுக்கெல்லாம் சேர்த்து வந்து பத்தாது. கண்டிப்பாக கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு 1000 ரூபான்றது ஒரு பெரிய விஷயம் தான்.
ம். ம்.
ஆனால் இதை சொல்லி சொல்லியே கஷ்டப்படுறவங்களுக்கு 1000 ரூபா போதும் போதும்னு சொல்லியே உங்களுக்கு 1000 ரூபாய்க்கு உண்டான ஆளாவே வச்சுருக்காங்க பாருங்க.
ம். ம்.
அதுதான் ரொம்ப கேவலமான விஷயம். அது 1000 ரூபா கொடுத்துட்டு எவ்வளோ உங்ககிட்ட இருந்து எடுக்கிறாங்க உங்களுக்கு தெரியல அப்படின்றதே வந்து. சரி, இந்த 1000 ரூபாய் எங்கேருந்து கொடுப்பாங்க நீங்கள் சொல்லுங்கள்? அரசாங்கத்தோட கஜானா தான் கொடுப்பாங்க. அந்த கஜானா காசு எப்படி வருது?
நம்மளோட வரி.
நம்மளோட வரி. அந்த வரி அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ இருந்துச்சோ அதோட எல்லா வகையிலுமே அதிகமாக உயர்ந்துருச்சு.
உங்கள் அப்பா அம்மா தப்பி தவறி வந்து ஒரு சொந்த வீடு வச்சிருக்காங்க அப்படின்னா வந்து சொத்து வரி எவ்வளோ ஆயிருக்கு அப்படிங்கிறத வந்து பாருங்க. இன்றைக்கி நிலத்தை வந்து பதிவு பண்ணோம் அப்படின்னா அதோட வரி என்ன அப்படிங்கிறத பாருங்க. நீங்கள் ஒரு தொழில் பண்ணுறீங்க அப்படின்னா மாநகராட்சிக்கு நீங்கள் செலுத்த வேண்டிய வரி எவ்வளோ கூடியிருக்கு அப்படிங்கிறத பாருங்க. அண்ட் நீங்கள் வாங்கக்கூடிய அன்றாட பொருட்களுக்கு உண்டான வரி எவ்வளோ கூடியிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து யாரும் பார்க்குறதே இல்லை. கடைக்கு போகிறோமா, காசு கொடுத்தா அவன் எவ்வளோ சொல்கிறோம், வாங்கிட்டு வந்துடுறோம். நம்ம போன மாதம் எவ்வளோ இருந்துச்சு, இப்போ எவ்வளோ ஏறி இருக்குது. அத்தியாவசியமாக நம்மளோட கிச்சனுக்கு பயன்படுத்துகிற பொருட்கள் வந்து பார்த்திங்கன்னா காய்கறிகளோட விலை எவ்வளோ ஏறி இருக்குது அப்படிங்கிறது வந்து எல்லாருமே பார்த்தாலே இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது ஒரு ஸ்கேம் அப்படிங்கிறது தெரியும். கண்டிப்பாக 1000 ரூபா கொடுத்தா யாரும் கீழே போட்டு போக சொல்ல, அது வந்து உங்களுக்கு பயன்படுதுன்னா பயன்படுதான். இப்போ நீங்கள் சொல்லலாம், உனக்கு என்ன தெரியும், உனக்கு கஷ்டம் இல்லை, இன்றைக்கி ஒரு 1000 ரூபா உனக்கு பெரிய விஷயமா இல்லாமல் போயிருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு உடனே என் மேலே குற்றச்சாட்டாக வைக்கலாம். எனக்கு 1000 ரூபாவோட கண்டிப்பாக பயன்பாடு ஒவ்வொரு இலை நிலையில் ஏழு நிலையில் இருக்க மக்களுக்கு வந்து 1000 ரூபாயை பயன்படுத்துறதுக்கு உண்டான ஒரு பெரிய வாய்ப்பு இருக்குது. ஆனால் அந்த 1000 ரூபாவே உங்கள் லைஃபோட ரிவார்டாக வச்சு உங்கள் கண்ணை மறைச்சிடுறாங்க. அதற்கும் மேலே உங்களுக்கு செலவு அதிகமாக இருக்குது. அதனால் அவங்க கொடுக்குற 1000 ரூபாய் உங்களோட வாழ்க்கையே மாற்றாது. அது வந்து ரொம்ப பெயருக்கு 1000 ரூபா கொடுக்குறோம் 1000 ரூபா கொடுக்குறோன்னு சொல்லி சொல்லி உங்களை வந்து அடிமையாக வச்சுருக்காங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் புரிஞ்சுக்கணும்.
இப்போ அவங்க இன்னொரு ஒரு விஷயம் பேசியிருக்காங்க. பெரியாரோட அவர் கல்யாணம் பண்ணதை பற்றி பேசியிருக்காங்க.
ம்.
1949 கல்யாணம் பண்ணுறாங்க. அப்படி கல்யாணம் பண்ணும்போது பிரிட்டிஷோட ஆட்சி இருக்குது. அப்படி அந்த ஆட்சியில் வந்து இந்த மாதிரி பொண்ணுக்கெல்லாம் வந்து எழுதி கொடுக்க முடியாது, ஜப்தி பண்ணிட்டு போயிடுவாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஆக்சுவலாக 1947 சுதந்திரம் ஆயிடுச்சு இந்தியா.
ம். ம். ம்.
இவங்க என்ன சொன்னாங்க, 49ல பிரிட்டிஷ் ரூல் இருந்தது அப்படின்னு சொல்லி பேசியிருந்தாங்க.
ம். ம். ம்.
அது இப்போ சர்ச்சையாகி போயிட்டு இருக்கு.
இப்ப பெரியாரோட கருத்துக்கள் நீங்கள் எடுத்தீங்கனாலே, நீங்கள் பெரியாரிஸ்ட் சொல்கிறதே வந்து பாருங்களேன், ஒன்று அவங்க ஒரு புத்தகத்துல இருந்து மேற்கோள் காட்டி பேசுவாங்க.
ம். ம்.
அதே புத்தகத்தில் அவர் சொன்ன கருத்துக்கு எதிராக அவர் பேசியிருக்காரு நம்ம எடுத்தால் அதை வந்து மறைச்சிருவாங்க, பதிப்பில் வந்து ஏதோ பிழை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாங்க.
ம்.
இன்னொன்று ஒன்று ஏதாவது ஒரு கருத்து அவங்களே சொல்லுவாங்க, அதுக்கான ஆதாரம் எங்கன்னு கேட்டால் ஏதோ ஒரு மேடையில் பேசினார் பெரியார் அப்படின்னு சொல்லிட்டு அதை ஒரு ஆதாரமாக சொல்லுவாங்க.
ம். ம்.
சரி, அதோட ஒளி நாடா இருக்கான்னு கேட்டால் அதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ நீங்கள் ப்ராப்பர் பெரியாரிஸ்ட் திடலுக்கு டெய்லி போயிட்டு வரவங்களே நீங்கள் கூப்பிட்டு நிறைய விஷயங்களை விவாதிச்சிங்க அப்படின்னா புக்கு மேலே பழியப்படுவாங்க, இல்லை ஒளிநாடா மேலே பழியப்படுவாங்க.
ம்.
அது பெரியார் ஒரு முறை வந்து ஒரு மேடையில், அதாவது காமராஜர் காரில் சென்று கொண்டு போது அப்படின்னு சொல்லிட்டு என்ன கதை வேணா எழுதிக்கலான்ற சில கதை எழுதுவாங்கல்ல.
ம்.
அவங்கள பற்றி உண்மையாக செஞ்சதை சொன்னால் பரவாயில்ல, இல்லாத விஷயம் கற்பனைலாம் இவங்களே போடுவாங்க. அதே மாதிரி பெரியார் வந்து இந்த மேடையில் இப்படி சொன்னார், ஒரு முறை என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா பெரியார் அப்படின்னு ஆரம்பிச்சு அவங்களே ஒரு கதையை சொல்லுவாங்க.
ம்.
அவங்க கிட்ட இருந்து பாவம் கற்றுக்கிட்டு இல்லை அவங்க ஏதோ பேசின அந்த வீடியோவை பார்த்துட்டு இந்த சின்ன குழந்தை வந்து குழம்பி போய் வந்து பார்த்தீங்கன்னா 49ல் வந்து சுதந்திரம் கிடைக்காம பிரிட்டிஷ் ஆட்சி தான் இருந்ததுன்னு சொல்கிறாங்க.
ம்.
அதுலேயே அந்த பாவம் அந்த குழந்தையோட அந்த சின்ன பொண்ணோட அறிவுன்னு சொல்ல முடியாது, அவங்களோட மெச்சூரிட்டி இல்லை இந்த பெரியாரிசம்ன்ற அண்டர்ஸ்டாண்டிங், அவங்க பேசுகிற தரப்பின் நியாயம் எந்த அளவுக்கு புரிஞ்சிருக்கு அப்படிங்கிறத அதன் மூலியமாக புரிஞ்சுக்கணும். ஸோ அதனால் அவங்க வந்து நம்ம அவங்க நீ சொல்கிறது தப்புமா அப்படிங்கிறத வந்து லேசாக அவங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லிட்டு அவங்கள வந்து கிண்டல் பண்ணாமல் கடந்து போகிறது தான்.
ம்.
ஏன்னா இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்கா ஒரு நாள் அவங்க புரிஞ்சுப்பாங்க, இந்த உண்மை என்னன்னு புரிஞ்சுப்பாங்க. அவங்களோட காணொலிகளை அவங்க பார்க்குறப்ப அதில் இருக்கக்கூடிய பிழை அதை வந்து புரிஞ்சுட்டு வருவாங்கங்க.
ம்.
அது பாவம். ஏன்னா இன்னைக்கு யாராக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா தெரியாமல் ஒரு கருத்து சொல்லி ட்ரால் ஆகிட்டோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பதிவு அப்படியே தான் இருக்க போகுது.
அது வந்து என்னைக்கா இருந்தாலும் நீக்கவே வந்து முடியாது. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பல யூடியூபர்கள் வந்து ட்ரால் ஆகி வேற வழியே இல்லாமல் 2 வாரத்துக்கு அப்புறம் அவங்களோட ட்ரால் பண்ண மீமே எடுத்து கண்டென்ட்டாக போடுற அளவுக்கு தான் இன்னைக்கு இருக்குது.
ம்.
அதை நம்ம ஏற்றுக்கிட்டாகணும், ஒத்துக்கிட்டாகணும். அந்த மாதிரி இந்த பெண்ணே அதை ஒத்துக்கிட்டு வந்து வருவாங்க.
ம்.
அவங்கள வந்து அது வரைக்கும் நம்ம வந்து பாருமா தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்வைஸ் மாதிரி அவங்களுக்கு வந்து விமர்சனம் சொல்லலாமே தவிர்த்து அவங்கள கடுமையாக யாரும் காயப்படுத்திடாதீங்க அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுகோளாக இருக்குது.
இப்போ நம்ம யாரும் பெருசா காயப்படுத்தல. அவங்களோட கருத்த தான் நம்ம திருப்பி பேசுறோம். இப்ப அவங்க என்ன சொல்றாங்க, சுபவீ அவர்கள் வந்து பேசியிருந்தாங்க ஒரு மேடையில வந்து, காதல்ல நல்ல காதல், கள்ள காதல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம் ம்
திருமணம் கடந்த உறவு அப்படின்னு சொல்லலான்னு சொல்லியிருந்தாங்க.
ம் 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 ம்.
அதை இந்த பொண்ணு எடுத்து பேசியிருந்தது நியாயப்படுத்தி.
இன்னொன்று ஒரு ஃபெலிக்ஸ் ஒன்று ஒரு வீடியோவில் சொல்லியிருந்தார், அது பார்த்தீங்களா? இங்கே வருவார் உங்களோட கெஸ்ட்டு, உங்கள் நண்பர் அருள்மொழிவர்மன் வந்து எதிரில் ஆங்கராக உட்காந்துருப்பார்.
நான் பார்த்தேன்.
அதிர்ச்சி ஆயிடுவார், அவருக்கு என்ன சொல்கிறேனே தெரியல. அன்றைக்கி வேற அவர் கருப்பு சட்டை வேற போட்டிருப்பாரு. அந்த அந்த கருத்து நீங்கள் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
உங்களால் சொல்ல முடியுமா அது என்னதுன்னு?
ம்.
சரி நான் சொல்கிறேன், நீங்கள் ரொம்ப வெக்கப்படாதீங்க. பெரியார் ஒரு முறை அப்படிங்கிற மாதிரி தான் அதுவும் மேடையில் உட்காந்துருந்தாங்க. அப்போ வந்து ஒருத்தன் என்ன வேணா யார் வேணா கேள்வி கேட்கலாம். கேள்வி நேரம் வர்றப்போ வந்து ஒருத்தன் வந்து எழுதி கொடுத்தானா, அவர் சொன்னதை மேற்கோள் காட்டி பேசுகிறேன். அது வந்து மணியம்மையுடன் நான் இருக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வந்து பெரியார் வந்து அதற்கு தேவை 2 விஷயம், அது மணியம்மையோட சம்மதமும் உன்னோட தைரியமும் அப்படின்னு வந்து சொன்ன மாதிரி.
ம். ம்.
அதுக்கு வந்து அருள்மொழிவர்மன் என்ன பேசுனேன், சரி இதுல வந்து என்னன்னே எனக்கு புரியல, இதுல என்ன ஒரு பெரிய புரட்சி கருத்து இருக்கு, இதுல ஏதாவது நம்ம அப்ரிஷியேட் பண்ணி வந்து பேச முடியுமா?
ம்.
ஒருவேளை ஃபெலிக்ஸ் சொல்றது உண்மையா இருந்தா சொல்றேன் நான், இல்ல அவரே வந்து ஒரு முறை பெரியார் மேடைன்ற மாதிரி சும்மா ஏதோ கோட் பண்ணி சொன்னாரான்னு தெரியல. இப்போ நீங்க ஒருத்தர் சொன்னதை சொன்னீங்க, சுபவீ.
சுபவீ.
அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஆக்சுவலாக வந்து கள்ளக்காதலுக்கு ஒரு புது இலக்கணம் கொடுத்ததே வந்து பார்த்தீங்கன்னா சுபவீரபாண்டியன் தான்.
ம்.
மாடர்ன் டைம்ஸில் பெரியார் இல்லாத குறையை வந்து அவர் தான் வந்து தீர்த்து வச்சுட்டு இருக்காரு. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா திராவிட பயிற்சி பட்டறை அப்படின்னு நினைக்கிறேன் சுபவீ அவர்கள் கீழே வந்து பல மாணவர்கள், இளைஞர்கள், சிறுவர்கள் எல்லாருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா திராவிட அந்த சித்தாந்தத்தை சொல்லி கொடுத்து அதுக்கான பேசுகிற பயிற்சி வந்து கொடுத்துட்ருக்காங்களாம்.
ம். ம்.
அதோட ஹெட் மாஸ்டரே இந்த லெவலில் இருக்காரு அப்படிங்கிற பட்சத்தில் பயிற்சி பெற்று வரவர்கள்லாம் எந்த லெவலில் இருக்க போகிறாங்க அப்படின்னு வந்து தெரியல. ஒரு விஷயத்தை வந்து நீங்கள் நியாயப்படுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. அந்த அந்த காலகட்டத்துக்கு அப்படி இருந்துச்சுங்க, அவர் ஏதோ ஒரு வகையில் அப்படி சொல்லிட்டாரு அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்கன்னா, இப்போ அண்ணாவே வந்து பார்த்தீங்கன்னா வந்து பெரியார்கிட்ட இருந்து வெளில வந்து பல கருத்துக்களை வந்து மாற்றி சீரமைச்சு தான் அதை வந்து திராவிடம் கட்சியாக வந்து மாற்றி அவர் வந்து கொண்டு போனார்.
ம். ம்.
உதாரணத்துக்கு நிறைய விஷயம் சொல்கிறான், ஒன்றே குலம் ஒருவனே தெய்வம் அப்படிங்கிற மாதிரி ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்தார்ல அவர்.
ம்.
அதாவது நீங்கள் மக்களுக்கான அரசியல் தான் செய்ய போறீங்க, நான் பிடிச்ச முயலுக்கு 3 காலுன்ற மாதிரி நீங்கள் ஒரு சர்வாதிகாரி மாதிரி, இதுதான் சித்தாந்தம்.
ம்.
இதற்கு எல்லாருமே அடங்கி போனோம்னா மக்கள் உங்ககிட்ட வரமாட்டான். அதை வந்து அண்ணா அவர்கள் புரிஞ்சுக்கிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா சில மாற்றங்கள் வந்து செய்தார். அவர் வந்து போய் அதுக்கப்புறம் தேர்தல் அரசியலை வென்று இன்னைக்கு வந்து தமிழகத்தின் தலையெழுத்தை மாத்திரம் முக்கியமான தலைவர்கள் யார் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் பர்சனலாக வந்து எம்ஜிஆர் இல்லை, கருணாநிதி இல்லை, அண்ணா தான் சொல்லுவேன் நான். பெரிய காமராஜர் நிறைய விஷயங்களை ரிஃபார்ம்ஸ் வந்து செஞ்சுட்டு போயிருக்காரு.
ம்.
பட் காங்கிரஸ் கட்சியோட காங்கிரஸ் விசுவாசியாக அவர் இருந்தார், ஒரு தேசிய சிந்தனை கொண்டவராக தான் இருந்தார்.
ம்.
ஆனால் அண்ணா தான் பார்த்தீங்கன்னா அதை மாற்றி மக்கள்கிட்ட கொண்டு வந்து அதை வென்று காட்டி இன்னைக்கு தமிழம் இப்படி இருக்குன்னா அது முக்கியமான காரணம் அண்ணாதுரை அவர்கள் தான் சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரி நீங்கள் வந்து மக்களுக்கு தேவையான கருத்துக்களை உங்களோட சித்தாந்தத்தை கொஞ்சம் சீரமைச்சு கூர்மைப்படுத்தலாம். ஆனால் நீங்கள் மட்டும்தானப்படுத்துறீங்க.
ம்.
திருமணம் கடந்த உறவு, அதுக்கப்புறம் வந்து அதை எப்படிலாம் நியாயப்படுத்துறது அப்படின்னு சொல்லிட்டு இது குடும்ப ஒரு அமைப்புக்கு வந்து செட் ஆகுமா? அது பெரும்பான்மையான மக்கள் அதை வந்து ஏற்றுப்பாங்களா?
ம்.
நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம அதை ட்ரால் கண்டென்ட்டை சுபை அவர்கள் இப்படி அதிகமாக பேச பேச தான் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து ஏற்படுது. அதனால வந்து அவர் பாவம் இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஹார்ட் கோர் ஐடியாவில் பிடிச்சி தொங்குறது அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதை நியாயப்படுத்துறதுக்காக இந்த மாதிரி ஏதாவது சொல்லிட்டு தான் போகிறாங்க.
ம்.
அது அந்த பயிற்சி பட்டறையிலேருந்து பயிற்சி பெற்று வரக்கூடிய மாணவர்களும் அதே கருத்தை சொல்லுவாங்கன்னு நினச்சா எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நம்ம வேலை இந்த சைடு ரொம்ப வந்து ஈஸியாயிருது அப்படின்னு தான் சொல்லணும்.
இப்ப நமக்கு என்ன கேள்வி வருதுன்னா, இப்ப இந்த கருத்த வந்து அந்த பொண்ணு ஒரு வீடியோவா போட்டுருச்சு. இத போயிட்டு அப்படியே அவங்க அம்மா அப்பாட்ட சொன்னா, அது என்ன ஆகும் அந்த இடத்துல?
ஆமாம். அட நீங்கள் வேறங்க, பல அம்மா அப்பாக்களே வந்து நான் வந்து திமுகவோட சப்போர்ட்ரு, நாங்கள்லாம் பரம்பரை திமுகன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பெரியார் என்ன பேசினாரு அதெல்லாம் தெரியவே இல்லை.
ம்.
நாங்கள் உதயசூரியன் குத்துவோம்னு சொல்லி குத்திட்டு இருக்காங்க, அதை நம்மளால புரிஞ்சுக்க முடியுது சரிங்களா.
ம். ம்.
ஆனால் பெரியார் என்ன பேசினாருன்னு அவங்களுக்கு தெரியறதே இல்லை. அவங்க குழந்தைகள்லாம் இந்த மாதிரி பேசுறத வந்து பார்க்குறாங்களா, அதை வந்து முழு மனதோட ஏற்றுக்கிறாங்களா? அவங்க குழந்தை பேசுனது வெளில போய் இந்த என் பொண்ணு தான் பேசியிருக்குன்னு சொல்கிற அளவுக்கு பெருமையான விஷயமா முதல்ல அவங்க அப்பா அம்மா கண்ணில் இதெல்லாம் படுதா அப்படின்னே வந்து தெரியல.
ம். ம். ம்.
ஏன்னா பல திராவிட அப்பா அம்மாக்கள் வந்து தங்களோட குழந்தைகளையும் வந்து ஒரு திராவிட யூடியூபராக பெற்று போட்டு வந்து அதற்கான சேவையை வந்து ஆட்டிட்டு இருக்காங்க. அது பல தளங்களில் வந்து இயங்குறத நம்ம கூட பார்த்துப்போம். சமீபத்தில் கூட ஒரு பெண்ணுக்கு வந்து கல்யாணம் கூட ஆயிடுச்சு.
ஆமா.
அதனால அவங்கள வந்து இனிமேல் வந்து பேச தேவையில்ல, விட்டுறலாம். அவங்க எப்படி பேசுகிறாங்க இனிமேல் அவங்களோட செயல்பாடுகளை பொறுத்து வந்து இப்போதைக்கு கொஞ்சம் பாஸ் பண்ணி வைப்போம்.
ரசிகர்கள் கண்ணீர் வடிக்கிறானுங்க.
<laughs> ரசிகர்களா இல்லை அவங்களுக்கு சப்போர்ட் பண்ண அந்த யூடியூபரா?
அப்படின்னு சொல்லலாம்.
இப்போ அதே மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பெண் பேசுறது வந்து அவங்க அப்பா அம்மாக்கெல்லாம் வந்து தெரியுதா? அப்படி தெரிஞ்சால் அவங்க வந்து கண்டிப்பாக வந்து பெருமைலாம் படுறதுக்கு வாய்ப்பே இல்லை.
ம்.
அப்படி பெருமைப்பட்டாங்கன்னா எனக்கு எதுவும் சொல்ல முடியல இதுக்கு மேலே.
ம்.
ம்.
இப்போ யாரா இருந்தாலுமே, பெரியார் பற்றி பேசுறவங்க யாரா இருந்தாலுமே, அவங்க என்ன சொல்றாங்க, ஒரு ஒரு விஷயத்த எடுத்து வைக்கிறாங்க. அதுக்கான ஆதாரம் கேட்டா அவங்கள்ட்ட இருக்கிறது இல்ல.
ஆமாம்,
அதே மாதிரி இந்த பொண்ணு ஒரு விஷயத்த பேசிடுச்சு. பேசினோனே அதுக்கான ஆதாரம் வந்து பின் பண்றேன், கமெண்ட்ல பின் பண்றேன்னு சொல்லி இதுவே டைப் பண்ணி, அவர் பேசுனதா சொல்லி இதுவே டைப் பண்ணிட்டு அதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக் வேற போட்டு விட்டுருச்சு. திருப்பி பார்த்தா கமெண்ட்ல திருப்பி கழுவுறாங்க. கழுவுனதுக்கப்புறம் வந்து சாரி ஸ்பெல்லிங் மிஸ்டேக் ஆயிடுச்சு அப்படின்னு. அது பார்த்தா அது அப்படி ஒரு இது நடக்கவே இல்லை.
சொல்லவே இல்லை, நடக்கவே இல்லை.
நடக்கவே இல்லை. ஆனா இந்த பொண்ணா எங்கேயோ கேட்டதை செவி வழி செய்தி, இப்ப நம்மளாம் கேட்போம்ல, அந்த மாதிரி செவி வழி செய்தியை அப்படியே நோட் பண்ணி இதான் ஆதாரம் அப்படின்னு பப்ளிஷ் பண்ணிருச்சு.
எனக்கு தெரிஞ்சு என்ன நீங்கள் கேட்டிங்கன்னா அகிலன், பர்சனலாக வந்து நம்ம எல்லாருமே நம்ம தம்பி தங்கச்சிங்க தானே. அவங்க எந்த ஒரு சித்தாந்தத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் தமிழ்நாட்டில் இருக்காங்க, தமிழ் பேசுகிறாங்க அப்படிங்கிற பிரச்சனை நம்மளோட அடுத்த ஒரு சந்ததின்னா நம்ம எப்படி பார்க்குறோன்னா, இப்போ நாம் தமிழர் கட்சிக்கும் இல்லை தமிழ் தேசிய சிந்தனைக்கும் சீமானவர்களுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறுவன் வந்து ரொம்ப வந்து ஃபேமஸ் ஆனார்.
ம். ம்.
அவர் பேர் நான் வந்து மறந்துட்டேன்.
ஆமா.
அந்த சின்ன பையன், இந்த பொண்ணோட ரொம்ப சின்ன பையன் அவன்.
ம். ம். ம்.
இப்போ எப்பவுமே ஒரு குழந்தைங்களோ இல்லை சின்ன பசங்களோ இப்போ வந்து திருக்குறள் போட்டி வந்து திருவள்ளுவர் வேஷம் மாதிரி போட்டு வந்து அவங்க சொன்னால் நம்மளுக்கு ரொம்ப அவங்க மேலே வந்து பாசமாயிரும்.
ம்.
பரவாயில்ல பாரு, சின்ன வயசுல வந்து எவ்வளோ எத்தனை வார்த்தைகள் சொல்லுது ஒரு குழந்தை, எல்லா அனிமல்ஸையும் ஐடென்டிஃபை பண்ணால் நம்ம வியப்பாக பார்ப்போம்.
ம். ம்.
அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு சின்ன குட்டி பையன் வந்து தமிழ் தேசிய சிந்தனைகள் கொண்டு சப்போர்ட் பண்ணி பேசுகிறான்னா ஒரு செகண்ட் சந்தோஷமாக இருந்துச்சு.
ம்.
ஆனால் அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா எப்படி ஒரு சோஃபா பையன் வந்து ஃபேமஸ் ஆனானோ அதே மாதிரி இந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமஸ் ஆகி நிறைய இடங்கள்ல அவன் கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க.
ஆமா.
அந்த பையன் வந்து தமிழ் தேசிய சிந்தனையை சப்போர்ட் பண்ணாலும் அவன் ஒரு சிறுவன், அவனுக்கு வந்து கைட் பண்ண சரியான ஆள் இல்லை அப்படிங்கிறனால அவனுக்கு தெரிஞ்ச விஷயங்களையும் தாண்டி சில கேள்விகள்லாம் கேட்கும்போது ஆர்வத்தின் மிகுதியில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்கிறான்.
ம். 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 ஆமா.
அதில் எப்படி இந்த லவுட் ஸ்பீக்கர் அக்கா வந்து சொல்கிறது நிறைய ஃபேக்சுவலாக தப்பாக இருக்கோ, அதே மாதிரி அந்த சிறுவனும் வந்து தப்பாக சொல்கிறான்.
ம்.
பாவம் அவனுக்கு தெரியாது. அவனுக்கு கேட்குறப்ப அவுட் ஆஃப் சிலபஸ் கேட்டால் குட்டி பசங்க நிறைய அந்த மாதிரி அவன் வந்து சொல்லிடுறான்.
ம், ம். ஆமா, ஆமா.
அதுவே அந்த சிறுவனுக்கும் அவன் சார்ந்த அந்த சித்தாந்தத்துக்கும் பார்த்தீங்கன்னா திருப்பியும் ட்ரால் மெட்டீரியலாக யூஸ் பண்ணாங்க.
ஆமா.
நம்ம அதர் சைடு ஆஃப் the காயினையும் பார்க்கணும், ஒரு சைடு மட்டும் பேசக்கூடாது.
ம், ம், ம்.
அப்படி இந்த மாதிரி சிறுவர்களை நீங்கள் அரசியல் சித்தாந்தம் பேசுறதுக்கு பயன்படுத்துறதே தவறு அப்படின்னு தான் சொல்கிறேன்.
ம்.
அதற்கு ஒரு வயசு இருக்கலாம். ஒரு 18 வயசுக்கு மேலே வந்து ஓட்டு போடுறதும் ஒரு வயசு இருக்குன்னா அதை பற்றி ஒரு பேசி சமூக வலைதளங்களில் போடுறாங்க அப்படின்னா அந்த வயசு வரைக்கும் பொறுக்கிறது ரொம்ப நல்லது.
ம்.
நம்ம சித்தாந்தத்துக்கு சப்போர்ட் பண்ணுறாங்கன்றனால நம்மளே இந்த மாதிரி சிறுவர்கள்லாம் ப்ரொமோட் பண்ணால் அவங்களோட வாழ்க்கையே வந்து ஸ்பாயில் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்குது.
ம்.
ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம போன வாரமே உங்கள் சேனலில் பேசணும், நம்ம ஆங்கர் கூட எடுத்துருந்தாங்க நீயா நானாவை பற்றி ஒரு எபிசோடு.
ஆமா. ம்.
அதில் வந்து அந்த சிறுவனை வந்து ஒரு எபிசோடில் கூப்பிட்டு வந்து பேச வைக்கிறாங்க.
ஆமா.
நீயா நானா வந்து குறிப்பாக எந்த மாதிரியான சித்தாந்தத்துக்கு சப்போர்ட்டு, எந்த சித்தாந்தத்துக்கு எதிர் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம்.
அந்த வகையில் அந்த சிறுவனை கூப்பிட்டுட்டு வேணும்ன்ட்டே அவனை தூண்டி விட்டு கரெக்டாக அவனை வந்து கொஞ்சம் ஓவராக பேச வச்சு மாட்ட வச்சு அங்கே வந்து நீயா நானா கோபிநாத் அவர்கள் வந்து சிறுவனுக்கு வந்து பாடம் எடுக்கிறார். ஸோ அந்த சிறுவனுக்கு மட்டும் அசிங்கம் இல்லை, அவனோட முகத்துக்கு அசிங்கம். ஒரு சிறுவனை கூப்பிட்டு நீங்கள் அப்படி பேசி எடுக்கிறதே எனக்கு தெரிஞ்சு வந்து தப்பு.
ம்.
ஏன் சிறுவர்களோட முகத்தை வந்து மறைக்கிறாங்க?
ம், ம்.
நிறைய ஷோஸில் அது வந்து தப்பாக பண்ணுறாங்க. நிறைய யூடியூப் வீடியோஸில் இன்னும் வந்து தவறு பண்ணிகிட்டே இருக்காங்க. அவனை கூப்பிட்டு நீங்கள் அந்த மாதிரி அந்த பையனோட மூஞ்சை வந்து நீங்கள் காட்டி அவனை அசிங்கப்படுத்திட்டீங்களா? அதன் மட்டும் இல்லாமல் அது யாரை அசிங்கப்படுத்துகிறாங்கன்னா உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ சீமானையும் தமிழ் தேசியத்தையும் வந்து அசிங்கப்படுத்துகிற மாதிரியான ஒரு போர்ட்ரேல் தான் அது.
ம்.
அதனால் யாராக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி சின்ன பசங்களை வந்து அவங்க சித்தாந்தத்துக்கு பேச வச்சு அதன் மூலியமாக ஒரு மைலேஜ் கிரியேட் பண்ணுறோம், பூஸ்ட் பண்ணுறோம், அவங்கள கூப்பிட்டு மேடையில் பேச வைக்கிறது, அவங்க கூப்பிட்டு வந்து நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணுற சார்ந்த சேனல்களே கூப்பிட்டு அவங்கள பேச வைக்கிறது அப்படிங்கிறது தேவையில்லாமல் வந்து குறைச்சிக்கலாம்.
ம்.
அதற்கு ஒரு உதாரணமாக தான் இந்த லவுட் ஸ்பீக்கர் அக்காவும் எனக்கு வந்து விளங்குறாங்க அப்படின்னு தோணுது.
ம். நாம் தமிழர் கட்சியிலே மழலை பாசறைன்னு ஒண்ணு இருந்தது. ஆனா இப்ப அது மேடை ஏத்துறதில்ல அவங்கள யாரையுமே.
ம் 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 ம்
அது ஒரு சர்ச்சையாச்சு. அது ஒரு சின்ன பசங்கள்ல அவங்கள ஏத்தக்கூடாது.
நான் இது வந்து நிறைய பேர் கோச்சிப்பாங்கங்க.
ம்.
மதமும் சரி, சரியா, இந்த மாதிரி இனம் சார்ந்த விஷயங்கள் தம் மொழி பற்ற வந்து கற்றுக் கொடுக்கலாம்.
ம். ம்.
மற்றபடி அரசியல் புரிதல் அவன் மண்டைக்குள்ளே ஏத்துறன்னு எல்லாமே ஒரு லெவல் வரைக்கும் அவங்க வாழ்க்கையிலேருந்து நீக்கி வைக்கலாம்.
ம்.
ஓகேவா? அதை வந்து உங்களுக்கு தமிழ் தேசியம் பிடிக்கும், என் குழந்தைக்கு அதை நான் வந்து உள்ளே இன்ஃப்யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா நீங்கள் இயற்கை, நம்ம ஊரோட நம்ம மொழியின் செழுமை, நம்மளுக்கான உண்டான தலைவர்கள், இவங்களெல்லாம் பற்றி அழகாக எஜுகேட் பண்ணிட்டே வரலாம்.
ம். ம்.
அறநெறி, இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் செய்யக்கூடாது, பெரியவங்களை எப்படி பார்க்கணும், நம்மளோட உயிர்களை எப்படி வந்து பாதுகாக்கணும், எதையும் துன்புறுத்தக்கூடாது, இந்த மாதிரி தமிழ் தேசியத்தை உள்ளே ஊட்டிகிட்டே வரலாம்.
ம்.
நீங்கள் ஹார்ட் கோர் பாலிடிக்ஸாக அந்த குழந்தையோட மைண்டுக்குள்ளே ஏற்ற தேவையில்லை அப்படிங்கிற அதுக்கு ஒரு வயசு இருக்குது.
ம், ம்.
அதே மாதிரி தான் மதமும். இது சொன்னால் நிறைய பேர் ஏற்றுக்க மாட்டாங்க.
ஆமா. ம்.
அவன் ஏற்றுக்கிட்டுமே, அவனே புரிஞ்சுட்டு அதை ஏற்றுக்கிறது அப்படிங்கிறது வேற, நீங்கள் திணிக்கிறது அப்படிங்கிறது வேற.
ம்.
இது மூன்று மதங்கள்லையுமே வந்து பெரும்பான்மையாக வந்து நடக்குது. இதெல்லாம் பார்க்குறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா அவங்க ஒரு புரிதலே இல்லாமல் அதை சின்ன வயசுலேயே ஏற்றுக்கிட்டதுனால ஒரு பாயிண்ட் ஆஃப் டைமில் அவன் புரிதலே இல்லாமல் தான் அதை கடந்து போகிறான். ஒரு 18 வயசுக்கு மேலேயும் அதே மாதிரி ஒரு நம்பிக்கையோட தான் போகிறான்.
ம்.
அவங்ககிட்ட நீ ஏன் அதை நம்புறேன்னு கேட்டால் அவங்க சொல்கிறதுக்கு சரியான விடை கூட இல்லை.
ம்.
அது அரசியல் சித்தாந்தமாக இருந்தாலும் சரி, மதமாக இருந்தாலும் கண்மூடித்தனமாக அதை வந்து அவங்களுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா போட்டு திணிக்கிறது.
ஸோ அதை வந்து நம்ம முற்றிலுமாக கொஞ்சம் தவிர்த்துட்டு அதற்குன்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
இருக்கு. YouTubeல இருக்கு. கோப்பான்னு ஒரு ஆக்ட் இருக்கு. ஆனா அந்த யூடியூப் வந்து நம்ம பேசுறத வந்து பிளாக் பண்ருவானுங்க, மானிடைஸ் கட் பண்ருவானுங்க.
ம். பிளாக் பண்ணுவாங்க.
இந்த குழந்தைங்க பேசுறதெல்லாம் அப்படியே விட்டு வச்சிருப்பானுங்க. கோப்பான்னு ஒரு ஆக்ட் YouTubeல இருக்கு.
விட்டு வச்சிருக்காங்க. இன்ஃபேக்ட் நீங்கள் ஒரு சேனலில் வந்து குட்டி பசங்களை கூப்பிட்டு வந்து அதிக பிரசங்கித்தனமான கேள்விகள் கேட்கறது, ஆபாசமான உடைகள் உடுத்தி பெரியவர்களுக்கு உண்டான அந்த பாடல்கள்லாம் பாட வச்சு ஆக்ட்ரஸ் எல்லாம் வந்து கிஸ் பண்ண வைக்கிறது, இதெல்லாம் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நீங்கள் சொல்கிற ஆக்ட்லேயே வந்து கைது பண்ணலாம்.
ம். ம். ம்.
அந்த சேனலோட வந்து லைசன்ஸே நீக்கலாம்.
ம்.
ஆனால் அதெல்லாம் பண்ண மாட்டாங்க. எங்கே விட்டுருமோ விட்டுருவாங்க. லைக் விடக்கூடாதோ, எங்கே வந்து பிடிக்கவே பிடிக்கக்கூடாதோ அவங்க எல்லாம் பிடிச்சி அடிச்சுட்டு இருப்பாங்க.
ம்.
அப்படி தான் நடந்துட்டு இருக்கு அது.
ப்ரோ, இப்போ அடுத்த கட்டமா இத வந்து இப்படியே நிறுத்திடுறதா? இல்ல இந்த பெரியார் இஷ்யூ வந்து ரொம்ப போன மாசம், அதுக்கு போன மாசம் எல்லா நாளுமே பேசிட்டு இத இதோட முடிச்சிடணுமா?
ம் ம். <laughs>
இல்ல இது மாதிரி புதுசு புதுசா கிளம்பி வந்து திருப்பி பெரியார் பெரியார் இருந்திருந்தா கூட போதும்டான்னு சொல்லியிருப்பார் போல. அந்த மாதிரி அடி அடின்னு அடிக்கிறாங்க. இத அப்படியே கட்டுப்படுத்த முடியுமா?
இல்லை, இது இன்னொன்று நான் சொல்ல மறந்துட்டேன் அகில. நிறைய குழந்தைங்க தங்களோட வந்து சமூகத்தின் பெருமையை வந்து பேசி ரீல்ஸ் போடுது.
ம்.
அவங்க அப்பா அம்மாலாம் எப்படி அலோவ் பண்ணுறாங்கன்னு தெரில. ஸோ அந்த இந்த சைட்லேருந்து இந்த மாதிரி வந்து கூமுட்டைங்க இருக்கிற வரைக்கும் அந்த சைட்லேருந்து அந்த மாதிரி கூமுட்டைங்க வளர்ந்துட்டே தான் இருக்கும்.
ம்.
சிறுவர்கள் இந்த மாதிரி பேசுறதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும்.
ம்.
இல்லைன்னா அவங்க அதுக்கு அப்யூஸ்க்குள்ளாவாங்க. அது சைல்டுஹுட் ட்ராமா வந்து ஆகும்.
ம்.
ஸோ இது வந்து யார் வந்து யாரோட கட்டுப்பாட்டில் இது இருக்குது, யாருக்கு இதுக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னு தெரியல. இது இப்போதைக்கு முடிய போகிறதில்ல. தொடர்ந்து இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு காலகட்டத்துலேயும் வந்து கண்டென்ட் கொடுக்கறதுக்கும் ட்ரால் ஆகிறதுக்கும் நிறைய பேர் வந்துட்டே தான் இருப்பாங்க.
ம்.
அது ஒரு அடல்ட்டாக இருந்து அவங்க வீட்டில் இருக்கிறவங்க வந்து அவங்கள கட்டுப்படுத்தணும். ஃபோன் இருக்குது, குழந்தை பாரு எப்படி பேசுது, ஃபேமஸ் ஆகுதுன்னு நினச்சிட்டு இவங்களே விட்டாங்கன்னா அவங்க எப்படி ஃபேமஸ் ஆவாங்க, அவங்க ட்ரால் மெட்டீரியல் ஆகலாங்க அப்படிங்கிறத வந்து பார்க்கறதே இல்லை.
ம்.
ஸோ அது வந்து எந்த சித்தாந்தம் சார்ந்தவங்களாக இருந்தாலும் அந்த மாதிரி ஒரு குழிக்குள்ளே போய் மாட்டிக்கூடாது அப்படிங்கிறத நம்ம இங்கே சொல்லணும்.
படிச்சுட்டு வாங்கன்றீங்க.
படிச்சுட்டு வாங்க, பொறுமையாக வாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஐயா,
உங்க பதிலுக்கும், உங்க நேரத்துக்கும் ரொம்ப நன்றி.
மிக்க நன்றி.